எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் ஏன் மறுபிறவி எடுக்கிறோம் தெரியுமா? முதல்ல ராஜயோகம் விளக்கம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு சம்பவம் படித்தேன், அந்த கதையை சொல்லிட்டு திரும்பவும் இந்த டைட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம ராஜயோகத்தில் நமக்கு என்ன தெரியும்னா, ஒரு இது நம்மெல்லாம் ஒரு கல்பம், ஒரு ஐயாயிரம் வருஷ கதையில நடிச்சிட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சுகம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் துக்கம் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. யாராவது ஒருத்தர் சத்தியுகத்தில் முதல் நாள்லேயே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம் முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் வீட்டுக்கே போக முடியும். அது வரைக்கும் அவங்க மறுபிரிவு எடுத்து மறுபிரிவு எடுத்து தான் ஆகணும். யாராவது ஒருத்தர் திரேதாயுகத்தில் லேண்ட் ஆனார்னா திரேதாயுகம், துவாபரம், கலியுகம், ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவார். யாராவது துவாபரகத்துக்கு வந்தால் துவாபர கலியுகம் நடிப்பார், ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவார். கலியுகத்தில் வர்றவங்க வந்து கலியுகத்தினுடைய பிறவிகளெல்லாம் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. ஸோ எல்லாரும் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் வீட்டுக்கு போக முடியுன்றதுனாலையும் சத்தியுகத்தில் தான் உங்களுக்கு அதிகமான பிறவி கிடைக்கும். அதாவது ஆயுசு நூற்றி ஐம்பது வருஷம் வாழலாம். ஸோ இந்த ஐயாயிரம் வருஷம் வாழ்க்கையில் நீங்கள் சத்தியுகத்துலேயே நூற்றி ஐம்பது வருஷம் தான் வாழ முடியும். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் முடியும் போது நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் டே தான் வீட்டுக்கு போக முடியும்னால மறுபிறவி எடுத்து தான் ஆகணும். இது ட்ராமாவோட டிசைன். ஓகேவா? ஸோ இதனாலேயே நம்ம மறுபிறவி எடுக்க வேண்டி இருக்கு. ஓகேவா? இதுதான் ராஜயோக விளக்கம், மறுபிறவிக்கான ராஜயோக விளக்கம். இது விஷயமா பக்தியில ஒரு கதை இருக்கு. ஓகேவா? ஏன் மறுபிறவி எடுக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு சாது சொன்ன ஒரு கதை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை, நம்ம யோசிக்க வைக்கிற ஒரு கதை. அது என்னன்னா, கிராமங்கள் எல்லாம் நைட்டு ட்ராமா நடக்கும். அந்த ட்ராமா ஆரம்பிக்கிறதே நைட்டு ஒரு பத்து பத்தரைக்கு தான், பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போய் ராத்திரி ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஸோ கிராமத்தில் நடக்கிறதால ஒரு கொட்டை கட்டியிருப்பாங்க. பொதுமக்களுக்கு காலம் தண்டோரா ஏதோ ஒரு மெசேஜ் வழியாக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ராமா இருக்குன்னு சொல்லிட்டு. வர்றவங்களும் என்ன பண்ண, நைட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வருவாங்க. வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, பாய் படுக்க தலையான வந்துடுவாங்க. கிராமத்தில் தான் நடக்குது. அப்படி ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, நாடகம் பார்க்கறதுக்கு வர்றாரு. அன்னைக்கு பார்த்து பத்து மணிக்கு ஆரம்பிக்கிற ட்ராமா கொஞ்சம் டிலே ஆகுது. இவர் என்ன பண்ணுறாரு, படுத்துட்டார், நல்லா தூங்கிட்டார். இவங்கெல்லாம் எப்படின்னா விவசாயம் பார்த்துருப்பாங்க, காலம் சாயந்தரம் வரைக்கும் விவசாய நிலையில பயங்கர பிஸியாக இருப்பாங்க. நல்லா படுத்தோடனே தூக்கம் வந்துடும் இவங்களுக்கெல்லாம், நல்லா தூங்கிட்டார். ட்ராமா வந்து ஒரு பத்தரை பத்தே முக்கால் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வழக்கம் போல் ரெண்டு ஹவர் முடிஞ்சு ஒரு ஒரு மணி போல் அந்த ட்ராமா முடியுது. ட்ராமா முடிஞ்சோன்னே அவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இதெல்லாம் அதே கிராமத்துக்காரங்கன்றதுனால இவர் நல்லா தூங்கி தான் இருக்கார். இவர் எழுந்து பார்க்கும்போது ரெண்டு மூணு மணி, ரெண்டோ மூணு மணி ஆயிடுச்சு. பார்த்தா எல்லாம் ட்ராமா முடிச்சுட்டு போயிட்டாங்க, ஊருக்காரங்க கிளம்பிட்டாங்க. இவர் மட்டும் தான் அங்கே படுத்துட்டு இருக்காரு, அவருக்கு தெரியுது. பாயை உருட்டி இடு கச்சத்தில் வச்சுன்னு வீட்டுக்கு போயிட்டார்.
ஸோ எதுக்காக வந்தார்? ஒரு நாடகம் பார்க்க வந்தார். என்ன பண்ணாரு? அங்கே படுத்து தூங்கிட்டார். சரியா? இதுதான் மனிதர்களும் இந்த பிறவியில பண்ணாங்க அப்படின்னு அந்த சாது சொல்றார். அப்படின்னா என்னன்னா, இங்க வந்தோம், பிறந்துட்டோம், மூணு வேளை சாப்பிட வேண்டியது, சந்தோஷமா இருக்க வேண்டியது, ஜாலியா இருக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு ஜாலியா இருக்க முடியுமோ அதை பண்ண வேண்டியது. ஆக்சுவலா இந்த பிறவியோட நோக்கம் என்ன? இறைவனை கண்டுபிடிக்கிறது, இந்த பிறப்பு சைக்கிளை உடைக்கிறது. அதை தவிர பாக்கி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா இவர் இந்த திருப்பி இந்த ட்ராமா பார்க்கணும் என்ன பண்ணும்? இனி ஒரு வாட்டி இந்த நாடகம் ப்ளே பண்ணும்போது வரணும். கரெக்டா? இந்த ஏற்கனவே இந்த நாடகம் பார்த்துட்டா நான் நாடகம் பார்த்துட்டேன், நான் வர வேணான்னு அப்படி இருக்க முடியும். பார்க்கலையே, திருப்பி வரணும்ல. இவர் இறைவனை தேடவே இல்லையே. இந்த வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்கி சாப்பிட்டு தூங்கி இருந்ததுனால இனி ஒரு மறுபிறவி சைக்கிளுக்கு வர வேண்டியிருக்கு. வாழ்க்கைனா என்ன புரிஞ்சிக்கவே இல்லைன்னா இந்த நாடகத்தில் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னு அந்த சாது சொன்ன கதையில அவர் சொல்றார். ஓகே, இது பக்தியின் கதை. இப்போ நம்ம ராஜயோகிக்கு எடுத்துப்போம். ராஜயோகிகளுக்கு நல்லா தெரியும், நம்மெல்லாம் ஒரு உயிர், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடல்ல பூர்வத்தின் மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாம் சகோதர சகோதரர்கள். ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி. இந்த உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பரமாத்மா, அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜகோ காடுன்னு சொல்லுது. இந்த நேரத்தில் மன்மனா பவ, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மாவுக்கு பாவம் போகும் அப்படின்ற ஃபார்முலாவை பரமாத்மா சொல்லியிருக்கிறாரு. அதை நினைவு பண்ணி நினைவு பண்ணி அறுபத்தி மூணு ஜென்மமா, துவாபரத்தில் இருபத்தொன்னு பேர் எடுத்திருக்கோம், கலியில் நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கு. இந்த அறுபத்தி மூணு ஜென்மமா பண்ண குப்பையை எரிக்கணும். இது எல்லா ராஜயோகிக்கும் தெரியும். எரிக்கிறாங்களா? பரமாத்மா அன்பா நினைவு பண்றாங்களா? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஓகேவா? யார் ஒருத்தர் நூற்றுக்கு நூறு பாவத்தை எரிச்சிட்டாங்களோ அவங்க கர்மாதீத ஆயிடுறாங்க. ரெண்டு மூணு மாதம் சூட்சும மண்டலத்தில் ஃபரிஸ்தாவாக இருக்காங்க, ஏஞ்சலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுக்கிறது அட்வான்ஸ்ட் பர்த் தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க, அடுத்த கல்பத்துக்கு வருவாங்க. யார் ஒருத்தர் இங்கே இதெல்லாம் தெரிஞ்சும் இங்கேயே அப்படியே ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துடுறாங்களோ, இன்னைக்கெல்லாம் டைம் இல்லைங்க, அமிர்த வேலை பண்ணுறதுக்கு டைம் இல்லை, வாணி படிக்கிறது டைம் இல்லை, அதுக்கு டைம் இல்லை, இதுக்கு டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ, சாதாரண மனுஷன் மாதிரி பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, செத்தாங்கன்னு ஆயிடுவாங்க. திரும்ப ஒரு சாதாரண ஒரு பிறவி எடுப்பார்கள். ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் அப்படி மாறி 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 வேற ஒரு பிறவி எடுத்து வந்து போக வேண்டியதான். ஓகேவா? யார் ஒருத்தர் சீரியஸ் அதை புரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த ஒரு பிறவி தான்டா என்னோட கடைசி பிறவி, நான் கர்மாதி தாகி தான் போவேன் அப்படின்னு முடிவு பண்ணால் அவங்கெல்லாம் புத்திசாலிகள். சரியா? ஸோ மறுபிறவி ஏன் எடுக்கிறோன்னா, இது ட்ராமா, ட்ராமா டிசைன் அப்படி.
வந்தால் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் போக முடியும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்? சரீரம் விட்டா இன்னும் சரீரம் எடுத்துகிட்டு வரணும். இது சாதாரண புரிதல். ஓகேவா? இது டிராமாவோட புரிதல். இந்த கதையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாங்க. நாடகம் பார்க்க போனவர் நாடகம் பார்க்காம தூங்கிட்டனால அந்த நாடகம் ஃபுல்லாக விட்டுட்டாரு, மிஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் நம்மளும் எப்படி இருக்கோம்னா, இறைவனுக்கு கைப்பிடிக்கிறதுக்கான வழியெல்லாம் தெரிஞ்சுது, எல்லாம் பண்ணோம். ஆனால் தெரிஞ்சும் நம்ம அதெல்லாம் செய்யாதனால, ப்ராக்டிஸ் பண்ணாதனால இழந்து நிற்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்பி ஒரு பிறவி எடுத்துன்னு வந்து கொஞ்சம் வளர்ந்து அதுக்கப்புறம் இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிற மாதிரி முயற்சி எடுக்க வேண்டிய நிலைமை வரும். ஓகேவா? ஸோ இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றதான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல். ஒரு தம்பி நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள்லாம் சொல்லுவார், மதுபனில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் சொல்லுவார். அப்போ அதே மாதிரி இனி ஒரு சம்பவம் சொல்லியிருக்காரு, அது உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. அதாவது மதுபனில் வந்து இப்படி இப்படி ஒரு டீம் இருக்காங்க, eat fruits and be healthy அப்படின்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லாம் கூட இருக்குது. அவங்க என்ன சொன்னால், வெறும் பழங்களை சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கான ஒரு வழி. நம்ம என்ன பண்ணுறோம், உணவு சமைச்சு சாப்பிட்றோம் வீட்டில். நம்ம கிட்ட மூணு வேளையும் அப்படி தான் பண்ணுறோம். காலம்பரை டிஃபன், நைட்டு டிஃபன், மத்தியானம் லஞ்சு இப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு வேளையில் ரெண்டு வேளை நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அப்படி சாப்பிட்டுக்கோங்க, ஒரு வேளை பழம்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி யாரெல்லாம் வெறும் அப்புறம் கால் நாளடைவில் அவங்க ஃபுல் டே மூணு வேளையும் பழமே சாப்பிட்டு வாழ்ந்தா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டா உடம்பு வந்து லைட் ஆகிடும், Meditation ஈஸியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் Meditation இருக்குது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் ப்ராப்ளம்லாம் பயங்கரமாக ஹீல் ஆகுது அப்படிலாம் அந்த தம்பி வந்து வாய்ஸ் நோட்டில் சொல்லியிருந்தார். ஓகே, யாருக்காவது இந்த உணவு மூலமாக, ஓகேவா, அது வெறும் ஃப்ரூட்ஸ் மூலமாக எப்படி சிறந்த ஒரு வாழ்க்கை வாழுது அப்படின்னு ஒரு ட்ரை தான் பண்ணி பார்ப்போம். நிறைய ப்ரா எல்லாருக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குல்ல, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குல்ல. இதெல்லாம் கூட இந்த வெறும் ஃப்ரூட்ஸ்னால சாப்பிட்றதுனால மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் அவங்க அவங்களோட அபிப்பிராயங்கள்லாம் அந்த இதில் சொன்னாங்க அந்த ஃபங்க்ஷனில் அப்படின்னு அந்த தம்பி நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தார். யாருக்காவது இதில் விருப்பம் இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த தம்பிக்கிட்ட இருந்து எனக்கு அந்த வாட்ஸ்அப் இது வாங்குறேன், நான் நான் வாங்கி தரேன். ஓகேவா? ஸ்லோவாக அவங்க அதில் ஒரு டாக்டர்லாம் கூட இருப்பாங்க, அவங்க டவுட் ஏதாவது இருந்தால் அதை கிளாரிஃபையும் பண்ணுவாங்க. ஓகேவா? இது வந்து ஃப்ரீயாகவே சர்வீஸும் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது தேவைப்பட்டவங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த தம்பிகிட்ட கேட்டிருக்கேன். அந்த தம்பி அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் எனக்கு அனுப்பிச்சாருன்னா யாராவது என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.